இந்த இந்த பெரிய காளை அது கா மணப்பாறை காளை தான்.
ஆ மணப்பாறை காளை தான் அது.
ஆ, பெரிய காளையாக இருக்க வண்டி மாடா பந்தயம் காளை.
இங்கே பந்தயம் ஓடுனது. ஓமா ஆமாம், அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு வாங்கினாங்களாம் ஐயங்கார் பேக்கரியில்.
அதான் அந்த வால் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குடா. ஆ ஆ
இப்போ நம்ம கம்மியாக தான் வாங்கினா ஒன்று அஞ்சுக்கு விற்றுருக்கு, ஒன்று ஆறு
ஆ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
வித்தாச்சு.
ஒன்றா இருக்கு போகுதா?
பெரிய மாட்டு வண்டி வித்தாச்சு.
க பந்தயத்துக்கு தான் போகுது.
இல்லை, விவசாயம் பண்ண போகுது,
ஆ, எந்த ஊருண்ணா?
மெஞ்ஞான படத்துக்கு போகுது.
மெஞ்ஞானபுரம்.
அருணாச்சல கோனார்னு ஒரு பையன் வாங்கிட்டு போனான். மாடே பார்க்கலாம், வாங்கிட்டு போனான்.
சரி சரி. ஒரு லட்சத்தி ஆறாயிரம். காளை நல்ல பெரிய காளையாக இருக்குண்ணா.
பெரிய மாடு தான்.
இந்த காளையை நீங்கள் இங்கே விற்கிறத விட ஆ அதான் கரெக்டாக.
மணப்பாறையில் கூட விற்கும், கூட விற்கும். இந்த மாடு நாளைக்கு போகும்போது ரொம்ப மோசமாக தெரியும்னே.
சரி சரி.
இங்கேருந்து காலையில் பத்து மணிக்கு ஏற்றிடுமா, கொடுக்கணும் தான்.
அப்போ இங்கே கொடுக்கணுன்னு கொடுக்குறீங்களா? இங்கேயும் விவசாயம் நடக்கணும், அதனால் ஒரு அஞ்சு ரூபா போனாலும் பரவாயில்ல.
நடக்கட்டும், போனாலும் பரவாயில்ல, நாளைக்கு வாங்கிக்கலாமா?
ஆ சரி சரி.
போயிட்டு நல்லா கடந்த கலையாக இருக்குது. ஒரு நாலஞ்சு வாரம் அஞ்சு வாரம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து தரப்படாதா?
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது ஒட்டா மாட்டு,
ஒட்டா மாடு. நல்லா உயரமாக இருக்க வண்டி மாடா?
நல்லா உயரம், வண்டி மாடு, ரேஸ் மாடாக இருந்துச்சு.
அப்போ இதுக்கு தக் இதுக்கு தக்கன வண்டி வேணுமா?
வேணும் வேணும், மண் அடிக்கவங்களுக்கு ஆகும், நல்லா உழைக்கும்,
ஆ ஆ நல்லா உழைக்கும். எந்த சகதினாலும் போகும்.
எந்த ஜெயினாலும் போகும்.
ஆ அதான் அந்த உயரம். அப்படி தானே?
ஆமாம். ஆ பல்லு சேர்ந்துட்டேன்.
பல்லு எத்தனைண்ணா? ஆ சரி.
எப்படி அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கும். எவ்வளோ
அண்ணா எவ்வளோ சொன்னீங்க?
நான் விலை அறுபத்தஞ்சாயிரம் சொன்னோம்னே. ஆனால் மாடு வாங்கினதெல்லாம் மாட்டுக்காரங்க கூட வாங்கினாங்க, நம்ம அவ்வளோக்கு வாங்கலை.
அறுபத்தஞ்சாயிரம். ஆ எவ்வளோண்ணா? இல்லை எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு அறுபது ரூபானா கொடுத்துடலாம்.
அறுபதாயிரம். ஓ, நீங்கள் வியாபாரி.
வியாபாரி எனதே பத்து ரெண்டாயிரம் கிடைச்சா கொடுத்துடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
ம் இந்த ஒட்டங்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எந்த மாடு வேணாலும் வாங்கிடலாம்.
ஆ சரி. வார அடுத்து எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
இது கம்மியாக கேட்காங்க, அறுபது ரூபாய்க்கு உள்ள ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ சரி, அதுக்கு வெட்டு கொடுத்துடலாமோ?
வெட்டு கொடுத்துடலாம். வெட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ கட்டையே நட்டியே வளர்ப்புக்கு தான் கொடுப்பிய?
அது கொஞ்ச நாளாக வாழட்டும். ஆமாம், வேலைக்கு நல்ல மாடு.
ஆ சரி.
நம்ம பெரும்பாலும் வெட்டுக்கு மாடு கொடுக்க எனக்கு பிடிக்காது.
ஆ கொடுக்கவும் கூடாது.
நல்ல மாடுனா கொடுக்க மாட்டேன், ஆகாத மாடுனா கொடுத்துடலாம்.
ஆ சரி. ஆ சரி. ஆமாம்,
கட்டையை உடச்சி ஆகுமா? உடச்சி ஏதாவது ஆகுமா?
இல்லையா? எதுவும் எதுவும் கேட்காங்க. சம்சாரி கேட்காங்க, உங்களுக்காகாது.
நமக்காக கட்டையை கூட்டி வரட்டுமா?
கூப்பிட்டுவாங்க. சரி, வெட்டுக்கு கொடுக்க கூடாது.
வந்தால் வந்தாலும் ஆக்கி
இல்லை வேணாம் அப்படின்னா வேணாம்.
வேணாமா?
நல்ல மாடு ஒரு சம்சாரிக்கு வாழட்டும். உச்சியில மேலே உறக்க முடியாதியா?
ஆ சொல்லுங்கண்ணே. நாளைக்கா? சரி.
ஆ ஹே ஆ வண்டியில் அடிக்காத மாடை விடுறானாப்பா.
பெரிய உண்டு.
ஏ விடும்.
நீ மோசமாக கேட்க அவளுக்கு வாங்கல.
எங்க மோசமா கேட்க? ஒண்ணு சொல்லியாச்சு.
ஏ விடுமையா, நான் போக மாட்டேன்னு தந்தா தானே போக போறேன்.
ஏன் அது கொடுத்த உறவு கேவலமா அப்படி போயிட்டாரு.
ஏ நீர் சரி நீர் இங்க பாரு, அது எப்படி போவேன்?
வலையில எப்படிப்பா மாட்டை இடையில பிடிச்சி கிடைக்க ரெண்டு
புடி அந்த கை புடியா, அந்த அந்த கை புடியா.
அது ஒண்ணு பேச்சு இல்லை. வளையிற பிடி நீங்க வாங்குற மாதிரி கேட்கல.
ஏ நீர் புடிமே மாட்டேன், அந்த புடியா புடியா புடியா. சொல்லும் சொல்லும்.
இல்ல முதல்ல ரொம்ப கம்மியா இல்லடா.
ஏ வேங்குமையா வேங்க.
இல்ல இல்ல கேவலம். முதல்ல எவ்வளவு?
என்ன கேவலம், என்ன கேவலம்?
நாளைக்கு வித்துட்டுக்கா போன் அடிக்கண்டா உங்களுக்கு.
ஏ நீ வில்லும் விற்க, அதான் என் மாடுன்னு தான் விற்க முடியாம இருக்க கூட.
இல்ல
நீர் தட்ட தட்டைக்கு ஆசை நம்மளுக்கு.
எது ஐம்பத்தேழுக்கு வித்தா அப்பலே இருக்கும். நான் அறுக்க கொடுக்க கூடாதுன்னு வச்சுக்கிட்டேன்.
எவ்வளோ கேட்டப்பா நீ ஓப்பன் உனக்கு
ஒண்ணு கேட்டேன்
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்ப காத்துக்கிட்டே இருக்கா இதுல ஆளு. அந்த தங்கவேலு விளாத்தி கொடுத்துக்கிறேன். ஏன் ஐம்பத்தி ஏழுக்கு மேலதான் ஆகணும்.
விடுமே, நம்ம ஆளுக்கு மாடியா. ஏன் அடுத்த ஆளுக்கா மாடு குடிக்கிற?
மாட்டை விடுன்னு சொல்லி மாட்டை விடு.
ஆ ஆ
இப்ப ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓடல மாடு. பந்தயம் பாருங்க, பழைய பந்தயத்தை
அது பூஞ்சில
எந்த ஊர் ஓடிச்சு? அது எங்கேயும் ஓடுது.
முப்பள்ளி விட்டீங்க.
கேள்வி போட்டோம்.
அது எவ்வளோ ஓடியாச்சு. அது ஓடுது ஓடுற அது
ஏ சரி
ஏய் நம்பரா
வேற கதை.
சொல்ல, ஏ சொல்லுமையா.
ஆ அது வேற கதை.
ரெண்டாவது நாலு மாடுமே நம்பர் ஆகணும் மாடு தான்.
ஓடுது ஓடல.
இப்போ நிறைய வாங்கி வாங்கி கட்டிட்டு தான் இருக்க மேய்ச்சிக்கிட்டு அலையுதான்.
ஏ அது ஓடமையா? ஒரு பந்தயம் ஓடாது,
இல்ல பார்க்க ஆள் இல்லைங்க.
எல்லாரும் கதையும் அப்படிதான் இருக்கு.
ஒரு பந்தயம் ஓடிடும், ஒரு பந்தயம் ஓடாது.
இன்னொன்னு சொல்லிட்டா யாருக்கு கொடுக்காதன்னு சொல்லி மாடு தந்தாங்க.
அப்ப என்ன ஓட்டுனியா? அப்பா அப்ப அப்ப நீரே வச்சு ஓட்டும், நீரே வச்சு ஓட்டும்.
அப்ப அப்ப நான் சொன்னேன், அப்ப நான் சொல்றேன் கேள்றா, விரட்டுற ஆளு கொடுக்க கூடாது, சம்சாரி கொடுங்கன்னாங்க.
ஆ ஆ
அண்ணாச்சி நம்மளுக்கு தேவை காசு
ஆமா, சம்சாரிக்கு அப்புறம் ரேட்டு எவ்வளோ கேட்பான்? முப்பத்தஞ்சு ரூபா கேட்பான் சம்சாரிக்கு.
சம்சாரி ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மாடு வாங்கி எத்தனை ரூபாய் மரம் அடிப்பான்.
இல்ல, நம்மளுக்கு தேவை காசு. வித்துட்டு இல்ல உங்க வேலையை மட்டும் பாருங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
ஏ சரி போட்டுமையா, சரி போட்டோம்.
இல்ல
போனா ஐயாயிரம் தள்ளி வச்சுக்கிறமே பொறுமையா.
எவ்வளவு எவ்வளவுக்கு வாங்குனது?
ஐயாயிரம் ரூபாய் தள்ளி வச்சுக்கிற போறோம் போ கட்டும்.
டேய் நீ நாளைக்கு இது கேட்க மாட்டீங்களா எவ்வளவுன்னு?
ஐயா நான் எது கேட்கணும்?
ஏ
அது எவ்வளோ கேட்க நீ சும்மா
ஏ நீ
இல்ல
அது வேற கதை. அதை பேசக்கூடாது.
நாற்பது ரூபாய்க்கு வாங்கினா அது உமர் தரணும்.
ஆ முப்பதுக்கு தருவாங்க,
ஆ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் உமர் தரணும்.
நீ உடைக்கு
முப்பதுக்கு
ஓட்டு ஓட்டு
ஓடாத ஒண்ணு ஒண்ணு தெரியல போட்டு கட்டு
முப்பதுக்கு தருவாங்கடா.
உமர் எவ்வளோ சொல்லிடும்?
வில்லேஜில் தான் நீ
ஏ அதுவே
ஏன்னா போக மாட்டேமையா. ஏ நீர் வேற சி
மாட்டை பிடிக்காப்பா.
சரி முதல் தள்ளி கொடுக்குறது வேண்டாம்.
மாட்ட மாட்டோம் கேட்கறோம். ஓடினா தான் நாங்கள் எது எத்தனை ரூபாய்க்கு தான் தள்ளி விடுவோம்.
இல்ல இல்ல எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு வெறும் மாட்டு விலைக்கு தான் தரேன், உங்களுக்கு ஓடுற மாட்டுக்கா தரேன்.
என்னாச்சியா?
ஒரு மாடு சேர்த்தா எவ்வளவுடா? நீங்க தொண்ணூறுக்கு வாங்கின மாட்டுக்கு இது மேம்பாடா கம்மியான மாடாடா?
ஆ தொண்ணூறு கிடையாது.
ஆ
ஆ வெள்ளை மாடு.
வெள்ளை மாடு இல்ல, இந்த மாடு
ஆ மேலே ஆகாது, கீழே தான் மடம் ஓடும்.
ஆகாது, ஓடாது. அதுக்கு இல்ல, ஒருத்துக்கு மேல எது?
நீ வந்து பாஞ்சு ரூபா கூட பாப்பா கட்டு போட்டு
இல்ல இல்ல வேணாம்,
ஏன்னா போக மாட்டேன்.
விட்டு மாட்டை பிடிக்காத.
விலை கூட வாங்க, வேற கூட வாங்கினாரு தள்ளி கொடுக்க ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆட்டுக்குட்டி வாங்க முடியாது.
என்ன எப்படி சொல்லுது? ஐம்பத்தி ரெண்டு சொல்லிட்டாரு. நம்மளும் கீழே கேட்டான்.
அது வாங்கணும் வாங்குது மாட்டை
சந்தைக்காரன் அறுக்க வர ஐம்பத்தி ஏழு கேக்கா. ஆறு இப்ப நான் கொடுத்துட்டா, இப்ப கொடுத்துட்டா நான் கொடுக்கல, நான் வெட்டுக்கு நான் தரல, போட உனக்கு ஆகாதுன்ட்டேன்.
யாரு கேட்டா? நின்று காக்கானுங்க. நாங்க நின்ன மாதிரி நின்னாடியா? நாங்க நின்ன மாதிரி நிக்கானுங்க. நாங்க நிற்க.
விடப்பா விடப்பா தரோம் ரூபா தரோம். ஏ விட,
ஏன் உனக்கு வெட்டுக்கு வேணாம், இதை வேணாம்ட்டேன்.
ஏ விடுமையா, ஆனா
ஏ நீ சந்தோஷமா விடு மாட்டை.
விலை
தங்க வரா. ஏ
இந்த மாட்டை சந்தோஷமா தருவே தர மாட்டியா?
கம்மியா கேட்கிய, நான் தரேன்,
ஆவலைன்னா ஒண்ணு.
நீ தருவே தர முடியாது மட்டும் சொல்லு.
விலை ரொம்ப கம்மியா கேட்கிய,
ஏ கேட்கல.
ஐயாயிரம் உனக்கு நட்டம் ஓட்டுமா இந்த மாட்டை?
நட்டது கொடுக்க முடியல.
ஏ வெட்டுக்காரன் கூட சம்சாரி கூட.
மூணு நாளா மேய்ச்சி தூக்கம் இல்லாம
பொண்டாட்டி கேட்டா எல்லாம் செய்ய தான் செய்யணும்.
இல்ல
பொண்டாட்டி என்ன பிறகு நம்ம யாரும் யாருக்கு வரும்டா?
ஏ மாடு போட்டுமே ஏன் சொல்லுங்களா? ஏ ஒன்று வண்டி வண்டி வாடகை ஐநூறுரூவா இருக்கு.
ஐல வண்டி வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறு
நீ நடந்து பாதி போய்
மூவாயிரத்தி ஐநூறு எனக்கு.
சரி, கேவலத்தை பாரு.
நான் நடந்து வேணா பைக் போறான். நடந்து பாதி வண்டி கொடுக்கும். என்ன கேவலங்கிற?
ஏலே, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தேன்டா. அந்த இருக்க புரியும் புதிய முத்துலுங்க.
தம்பி மூவாயிரம் கேட்பேன்.
கொண்டு சொல்லுதேன்,
நடந்து வந்த மாதிரி அந்த மாதிரி நடக்கணும்ல நீர்.
அது எப்ப நடக்க?
ஆ.
ஏய் கொண்டு சொல்லுதேன். அது ஓனாவோட அழகு கிடக்கட்ட வீட்டில்.
ஏமான்னு சொல்லிட்டு போங்கடா.
எங்க?
அதை தனியா எடுப்போம், யாராவது கேட்பான்.
அண்ணா
அந்த வண்டியும் ஓட்ட மாடு ஓட பாருங்க.
அண்ணே மணப்பாறை காலண்ணே.
மணப்பாறை காளையாண்ணா? ஆ பல்லு எத்தனைண்ணா?
இல்லை ஆறும் கடமனை மூணு
ஆ சரி, இது வண்டி மாடு தான்.
வண்டி மாடு தான், வண்டி உழவு.
ஆ சரி, அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஜோடி எண்பது ரூபாய்க்கு மேலே கொடுக்கலாம்.
ஆ சரி சரி,
வாங்க ஆள் இல்லை. அறுபத்தஞ்சுக்கு தரையா ஐம்பத்தஞ்சு தரையாங்க.
அதனால நிற்கிதா? சரி, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ரெண்டு வாரம் ஆச்சு. எண்பது ரூபானா கொடுத்துடலாண்ணே.
எண்பது ரூபாய். உழவுக்கு நல்ல மாடா?
உழவுக்கு நல்ல மாடு,
ஆ சரி, வாங்கி அடிக்கலாம்.
நல்லா போகும்.
ஆ ஆ
ஆமாம், அடிக்கலாம். யார் உழுகுறதுக்கு இருக்கா?
சரி.
உழவு அடிக்க யார் இருக்கா இப்போ?
கலப்ப நோக்காலே கிடையாது. ஆட்டு இருக்கான்னு கேளுங்க.
ஆ.
இருக்கு மரத்தில் மரத்தில் கிடக்கு.
அடி இருக்கு.
மரத்துலேயும் இல்லை.
மாடு இருக்கணும்னா மணல் அடி இருக்கணும். மாட்டு வண்டியில் மணல் அடி
மணலடி வந்துச்சு,
மரத்தில்
இருந்தால் தான்
எல்லாம் போச்சு.
கலப்பையெல்லாம் மரத்தில் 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 பாதுகாப்பாக வச்சுருக்காங்க.
மாட்டு வண்டி இருக்கும். ஆ மணல் ஆ மணல் மணலடி இருந்தால் அந்த காளை இதுக்குள்ளால ரெண்டு லட்சம்.
மணலடி இருந்தால் இந்த மாடு ரெண்டரை லட்சம், ரெண்டரை லட்சம். மணலடி போச்சு, மாட்டு வியாபாரம் போச்சு,
ஆமாம், மாட்டு வியாபாரம் போச்சு. விவசாயமே அதோட போச்சே. மணலடி முடிஞ்சதோட ம விவசாயமும் முடிஞ்சே. மணலடி இருந்தால் தானே விவசாயம் பண்ண முடியும்.
எல்லாம் போச்சு.
அந்த விவசாயம் ரெண்டு மாதம் முடிஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு வீட்டில் சும்மா தான் இருக்கும்.
ஆறு மாதம் யார் ஆறு மாதம் யார் வந்து இறை போட்டு வைக்க?
அந்த மாட்டுக்கு டெய்லி இறை போடணும்னா முந்நூறுரூவா வேணும். அந்த முந்நூறுரூவா இறை போடணும்னா மணல் அடித்தா தான் போட முடியும்.
யார்?
மணல் அடிக்கலைன்னா எப்படி போட முடியும்? அதை தான் எந்த யாருமே அதை கண்டுக்கிடவே மாட்டாங்க.
ஆறு மாதம் ஒரு ஆள்.
அவளை மணல் எடுத்த உடனே போலீஸ் வந்து பிடிச்சிருது.
என்னதான் வயரம் கிடத்துன மாதிரி.
ஆறு மாதம் ஆறு மாதம் அதுக்கு ஒரு ஆள் அது போட்டு அதுக்கு தீவனம்
ஆமாம்,
அது யாரா ரெண்டு அடியாளடா யோ மைனா
எல்லாம் பராமரிக்கணும். ஆறு மாதத்துக்கு பிறகு தான் வேலை மாட்டுக்கு.
அந்த மணலடி இருந்தால் தான் மாடு பெறும், இனங்கள் நிறைய இருக்கும்.
எது மகன்?
மாடு திடீர்னு அறுக்க போகாது. இல்லைன்னா அவ்வளோவுமே அடிமாட்டுக்கு தானே போகுது. இந்த மாடெல்லாம் அடிமாட்டுக்கு தான் போகும். இன்னைக்கு அது ரேஸில் ஓடுறதுனால அந்த மாடு இருக்குது.
சரியாக அது எரிஞ்சு விடும். அது சீர் பொருளுக்கு எரிஞ்சு விடும்.
இன்னும் இந்த காளையெல்லாம் இப்போ மணலடி இருக்கணும், நானே கொண்டு போயிடுவேன். அறுபத்தையாயிரம் கேட்டால் எழுபதாயிரம்னாலும் நான் அந்த காளையை கொண்டு போயிடுவேன். என்ன செய்ய?
நல்ல மாடு இல்லை அது, ஒட்டை மாடு நல்ல மாடு இல்லை.
ஆமாம், விவசாயம்.
எண்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போகிறாங்க.
எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கும்.
கேரளாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வெட்டுக்காரன் தான் வாங்கியிருக்கான்.
சரி சரி.
ஆமாம்.
ஆ காளை வடக்கத்தி காளையா?
ஆ, வடக்கத்தி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லும் ஆறு பல்லும்.
ஆ சரி. இது வண்டி மாடாண்ணா?
ஆமாம், உழவு மாடு தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
வண்டி உழவு மாடு. அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
அறுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஐம்பத்தேழு ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
அறுபது ரூபான்னா கொடுக்கணும்.
அறுபதாயிரம். நீங்கள் வியாபாரி?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று பத்தொம்போது.
ஆ ம் ம் வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாம், இருக்குண்ணே, ரெண்டு ஜோடி மாடு இருக்கு.
ஆ, வந்தால் வாங்கி கொடுத்துருவியா?
ஆ, வந்தால் வாங்கி.
சரி.
எதுக்கு வாடகை கொடுக்கணும்?
மூணு பசு மாடு மூணு காளை கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த ரெண்டு காளை வித்தியாசமா இருக்க.
ஆமாம், அது ஒட்டா மாடு கிராஸ்.
ஒட்டான் மாடு
ரேஸ் காளையா? ரேஸ் காளை, ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம்,
ஆ சரி. ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஓடி இருக்கு பண்ண.
ஓடிக்கிட்டு இருக்கு. இது எத்தனை பல்லுண்ணா?
ஆறு பல்லு. ஆறு பல்லு. ஆறு
ஆறு பல்லு. இது காங்கேயம் காளையாண்ணா?
இல்லை, இது கண்காட்டு காலை, கண்காட்டு மாடு.
கண் காட்டுமா? ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
இது ஒத்த தான், ஒத்தையா தான்.
ஒரு காளை எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம் சொல்றீங்க. எவ்வளோலாம் கேட்டாங்க?
முப்பது ரூபா கேட்காங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
ஆ, முப்பத்தஞ்சாயிரம். நீங்கள் எந்த வியாபாரி?
வியாபாரம் பேட்டை.
எந்த ஊர்ண்ணா? பேட்டை பக்கத்தில் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு எழுபத்தஞ்சி பதினாறு இருபத்தி மூணு.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் வாங்கிடலாம் உங்கள்கிட்ட. வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு இருக்கு மாடு ஓடிட்டு.
இருக்கு, வாங்கிடலாம். பழகுனது தான் வச்சுருக்கிய. சரி, செலவு பண்ணி வச்சுருக்கியா?
ஆமாம், மாடு ஓடிட்டு இருக்கு நம்மகிட்ட.
ஆ ஆ, நீங்கள் ரேஸ் பிரியராண்ணா?
ஆமாம், செல்ல வருமா,
சரி, அதனால் காளையை காளையை பற்றி தெரியும், பார்த்து வாங்கிடுவீங்க.
செல்ல வருமா நம்ம மாடு ஓடுது.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இதான் ரேஸ் காளை.
ரேஸ் காளை. நாட்டு காளையாண்ணா? ரேஸுக்கு பழகுனதாண்ணா? பல்லு எத்தனைண்ணா? நாலு பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபதாயிரம் சொன்னோம்.
எவ்வளோண்ணா?
இருபதாயிரம் தான்
இருபதாயிரம். அவ்வளோ குறைய சொல்கிறீங்க? ஆ சரி. ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஆமாம், ஓடின மாடு தான்.
ஓடின மாடு. நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கமுதி கமுதி.
ஆ, நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. எத்தனை ஈத்துண்ணா?
என்னது வாங்கலைன்னு வாங்கிட்டு வரேன்.
நானே ரூபாய் தூங்கிட்டு கிடக்கான அவருக்கு.
அண்ணா அது எத்தனை ஆயிடுத்துண்ணா?
இது தலையத்து கடாரி.
தலையீத்து கிடாரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை முப்பது ரூபா சொல்லுது.
முப்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
என்ன வர்றது எல்லாம் இருபது ரூபா இருபத்தொரு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ இருபத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவிய.
குறைஞ்ச ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆமாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருந்தாலும்
தலையீத்து கிடாரி. ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்தாலும் கொடுத்துருவிய. நாட்டு மாடுக்கு அவ்வளோதான் விலையா?
அவ்வளோதான் விலை இருக்கு இன்னைக்கு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சாத்தூர்
சாத்தூர். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு சைபர் அஞ்சு நாற்பத்தெட்டு சைபர் எட்டு.
இந்த மாதிரி நாட்டு கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
அதெல்லாம் பட்டிக்காட்டில் வாங்கி அப்படியே வாங்கிக்கலாம்.
இருக்கு, வாங்கி வந்தால் வாங்கிடலாம். சரி. அண்ணா இது மூலியா?
ஆமாம், அதுதான் மூரி மூரி.
ஆ மூலி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஆமாம், இது அறுபது ரூபா சொல்லுது.
அறுபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி அண்ணா இருக்காங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பாபநாசத்துலேருந்து வந்து.
பாபநாசம். அங்கே மூலி வளர்க்குறியா? அப்படி தானே?
ஆமாம், வளர்ப்பு வாங்கி விற்கிறாங்க வியாபாரி.
இல்லை வாங்கி விற்கிறீங்களா? வளர்த்து விற்கிறவங்க.
ஆமாம், வியாபாரி.
சரி சரி. ஆ பாபநாசத்துலேயே இருக்குது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஐம்பத்தி அஞ்சுனா கொடுப்போம்.
ஐம்பத்தஞ்சாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா. சரி சரி. நான் அவரை பா அதுக்கு
வியாபாரி அங்கே.
எப்பவும் போட்டுவாங்க சாமி.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது கிரு கிராஸ்ண்ணே.
கிர்ரு கிராஸ் கிராஸு.
ஆமாம், மாப்பிள்ளை காலை தான்.
மாப்பிள்ளை காளையா? மாப்பிள்ளை காளை. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நாற்பதாயிரம் சொல்லுதான்.
நாற்பதாயிரம். பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்காங்க.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
முப்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரி.
வியாபாரி விகேபுரம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? விகேபுரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தொம்போது பதினேழு ஜீரோ ஆறு.
ஆ ஆ ஆ ஆ இந்த மாப்பிள்ளை காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்கிட்ட வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
காளை இருக்குண்ணே,
காளை இருக்குது, வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். இது நம்ம காளை தான்,
ஆ இந்த மூலி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம் அப்படி தானே?
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
மூலி வளர்க்குறியா அப்படி தானே?
வாங்கி தான் விற்போம் நாங்கள்.
வாங்கி வைக்கிறீங்க. சரி சரி. அப்போ பக்ரீத்துக்கு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்கிட்ட வாங்கிக்கலாம்.
சரி. என்னண்ணா?
இதை வளர்த்த ஓனர் ரெண்டையும் ஒன்றரை லட்ச ரூபா விலை சொன்னார்.
ஆ சரி. ஒரு மாதம் முன்னாடியா?
இப்போ ஒன்றரை லட்ச ரூபா சொன்னார் விலை.
இப்போ ரேட் அவ்வளோ வராதுல்லண்ணா.
இப்போ வராது.
ஆமாம்.
இது கெட மாட்டில் பார்க்கும்போது இல்லை, பெரிய மாடாக தெரிஞ்சிச்சு.
சரி சரி சரி.
என்னை மதிச்சு விடுதே விடும்.
இல்ல உங்க மதிக்க இன்னைக்கு ஆகாது, இன்னைக்கு குறை. ஏன் மச்சான் ஆகாது மச்சான்.
மாட்டை பத்துங்க நீ
ஏ ஆகாது வேண்டாம், அவன் நிக்க போட வேண்டாம். ஏ வாங்க மச்சான், கணக்கு பார்த்தா மூவாயிரத்து ஒரு நல்லா போடும்.
சரி பத்து பத்து மணி.
வேண்டாம். ஏ ஆகாது பாரு.
சரி அந்த விலை இல்ல.
நீ கவுத்துட்ட மாடு ஊத்துருவேன். நீ கவுத்துடு
சரி என்ன இருபது தானே?
இருபது ஆகாது, நிக்க முடியாது. ஏ விடு மச்சான்.
விடு. ஏ மா ஏ வெத்தியா என்ன சித்திரம் உனக்கு?
அவன் அப்ப அவங்க ஏ விடு விடு விடு. நீ உங்களுக்கு நான் வேற ஒன்று தரலாம் தர விடு. சரி ஆகாது. அவன் வாழு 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 ஆகாது. மேல உள்ள இருபத்தி மூணாயிரம்.
சரி இருபத்தி மூணு தான் விடும். இருபத்தி மூணு தான் விடுமியா?
அங்க ஓட்டு வர கேள்வி பதினெட்டுக்கு வரணும்.
ஆ ஏ கயத்தை விடும் தான்.
நீ நல்லா விடு மச்சான்.
ஏன்ட்ட விடவே மாட்டா.
இன்னைக்கு விட மாட்டேன், இன்னைக்கு விட மாட்டேன்.
சரி விட சொல்லு. விடுமியா?
நீ அவன் விடு. நீ அவன் அங்க கிட்ட அவன் விடு.
ஒரு நிமிஷம் விடும்.
நீ விட்டா
ஏ விடுமியா? மாடை கொடுக்கணும்.
மச்சான் மாடு விட்டு மச்சான் மாடு மாடு ஏன் பால் பண்ணிக்கலாம்.
இருபத்தி ரெண்டு வேணுமா? அவர் ஏன்ட்ட விடாம யார்கிட்ட விடுவாரு?
ஏய் அங்க வேண்டாம், அங்க வேண்டாம்.
ஏன் அங்க வேண்டாம், வேற ஆளுக்கு.
நான் இருக்க மச்சான். ஏன் மச்சான் மாட்டோம்.
ஏன்னா ஆமா.
அவர் அப்பள கேட்டாரு.
ஏ யாரு?
எப்படி ஆட்டை காமிக்க?
ஆ ஆ
அவன் அப்பள கேட்டாங்கடா. போட பே போடு எரிச்ச புண்டை.
என்ன முத்தனே
அவ அப்புறம் அது அப்புறம் விவரம் கேட்டா அவரு கேட்கவா
எவ்வளவு கேட்டேனே? மாட்டு புண்டை கெட்ட பாக்கறா போய்கிட்டே இருப்பான் பாருங்க.
போடும். நான் வச்சுக்கிறேன்.
எப்படின்னு கேட்டியா? ஆ
நான் விற்கல சாமி.
பேப்புண்ட.
நான் இருபத்தி மூணு வாங்க மாடு. ஏன் இருபத்தி மூணாயிரம் மேல ஊர்ல நான் விற்க நான் விற்க விடும்.
சரி விடுமியா? சவுடு தாமியா அவனுக்கு விடுவான். சவுடு ஏ சவுடு
ஏன் விடுமே, பால் மாடு வைக்க போறேன்.
போய் விட்டு வரும்போது ஏன்ட்ட ஏன் கையில இருக்கு?
ஏன் மச்சான் விலைக்கு விலைக்கு மச்சான் விலைக்கு நல்லா இருப்பேன் விடும்.
ஏன் மாட்டை பொறுத்தது? சரி நான் கெட்டல
அங்க வந்து
நீ போறோம்.
மாடு
மாமாவெல்லாம் அப்படியே மாட சாமியே கொடுத்துட்டியா?
விட்டு விடுவாங்க போறோம். விடு. நீர் விட்டா மாடு ஏன்ட்ட வித்துரும். விடும். தரவு தர விடும். ஏன் விடுமே ஆளு ஆனா ஏன் விடும்.
கிடக்கட்டும். ஐநூறு தங்கத்துல. ஆ
ஏன்னா இது ரேஸ் காளையா?
நான் அவங்களுக்கு ஐநூறுவா கொடுத்தேன்.
இது வந்து
நாட்டு காளை.
ஐநூறு ஐநூறு
நாட்டு நாட்டு காளை.
நீங்க கேட்க அங்க நிக்கிய
வண்டி மாட்டுக்கா?
மாட்டுக்கு வளர்ப்புக்கு
வளர்ப்பு. சரி. எவ்வளோ சொல்லுதா என்ன?
பதினெட்டு, அவர் இருபத்தி நாலு
ஆ
எட்டியாச்சும் அவுத்துருவாரு மாமா.
பதினெட்டாயிரத்துக்கு கேட்காங்க.
என்னைய
ஆ.
பத்தொம்பதாயிரம் சொல்லிட்டாங்க. இருபதாயிரம் கூட தீரும். நம்ம நாட்டு மாட்டு.
இது கைத்த விடு. ஏ ரூபாய் என்ன? ஏன் எதுக்கு மாமா கயத்தை விடுதான்? கய நான் கொ கெட்ட மாட்டோமே விடுமையா?
வாங்கல மச்சான். மச்சான் நான் வாங்கினா இருபத்தி மூணாயிரம் நல்லா இருக்கு.
சரி நான் கெட்ட எத்தனை கெட்ட மாட்டோம் நம்மள அவங்கள்ட்ட கேட்காம கெட்ட மாட்டேன் விடும்.
மாட்டெல்லாம் கொண்டாட போகுது. சாமி பாவுடி சத்திரம் உமாட்டே கொடுக்கான் ஜோடி ஓட்டி. மச்சான் விடு மச்சான் விட்டு போடும்.
எனக்கு தம்பியா வண்டிக்கு போகுது விடுங்க.
அவன் வண்டிக்கு நான் ஓட்டிக்கிட்டு ஆயிரம் வண்டி நீர்லாம் வாங்கி வரும்.
ஏனே
ஆ நீர் பாட்டிக்காரில் வச்சுக்கலாம். நீர் பாட்டிக்காரில் வாங்கிட்டு செத்த காட்ட மாட்டேன்.
ஆ அப்படியே வச்சு கேட்டுக்க.
சும்மா அவ்வளோதான், அது முடிஞ்சா முடிஞ்சதுதான்.
தலையத்து கிடாரியா?
ஆ ஆமாண்ணே.
தலையத்து கிடாரி.
ஆ
ஒரு கிடாரி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரெண்டு கிடாரியும் சேர்ந்து மு முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு கிடாரி முப்பத்தி மூணாயிரம்.
ஆமாம்
ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி அங்கே போயிட்டாங்க.
சரி சரி.
கிடாக்க கிடாக்க கிடாக்க
கிடா. ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
பதிமூணு ரூபா.
பதிமூணாயிரம். எத்தனை கொண்டு வந்திருக்கியா?
ஒம்பது ஒம்பது ஒம்பது.
ஒம்பது கொண்டு வந்திருக்கியா? நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, அண்ணா நிற்கப்ப அவ்வளோ.
ஆ.